ஒரு பெண் யூடியூபர் நம் நாட்டிற்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஸ்பை வேலை பார்த்துருக்காங்க, உளவு வேலை பார்த்துருக்குறாங்க. அவங்க பாகிஸ்தான் போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஒரு பெண் என்னென்ன தகவல்கள் கொடுக்கக்கூடாதோ அது எல்லாமே கொடுத்தது மட்டும் இல்லாம இவங்களுடைய வீடியோ அண்டு மற்ற சாட்டிங் எல்லாம் பார்த்தாலுமே வந்து வல்கராகவும் செக்ஸியாகவும் இருந்திருக்கு. இப்போ அவங்கவுங்க பேர்ல பதிஞ்சு வச்சிருந்தா கூட யாருக்கும் டவுட் வராது. ஆனா ஒரு இஸ்லாமிய பேரை வந்து இவர் இங்கே இருக்கும் ஒரு ஜாட்டின ஒரு சகோதரனுடைய பேரை வச்சதுனாலதான் இப்ப அவங்களுக்குமே டவுட் வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தியாவில் இருக்கும் இந்திய பெயர்களை வந்து சிம் கார்டுகளை வாங்கி கொடுத்துருக்கான். இப்ப பாகிஸ்தான்காரன் இங்க வந்து இருந்துகிட்டு அவங்களுக்கு தேவையான தகவல்களை வந்து இவன் கொண்டு போறான் அப்படின்னு நினைச்சோம். அவனுக்கு கீழே இருக்கும் நெட்வொர்க் யாராருன்னு சொல்லி பார்க்கும்போதுதான். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பெண் நாரி சக்தி. ஒரு பெண் யூடியூபர், நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் கொண்ட ஒரு பெண் யூடியூபர் நம் நாட்டிற்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஸ்பை வேலை பார்த்துருக்காங்க, உளவு வேலை பார்த்துருக்குறாங்க. இப்பதான் பெகல்காம் அட்டாக் நடந்தது. அதற்கு பதிலடியாக இரண்டு பெண் இராணுவ வீரர்களை வச்சு நம்ம பதில் தாக்குதல் கொடுத்திருந்தோம். சோஃபியா குரேஷி அண்ட் வியோமிகா சிங், இந்த ரெண்டு பேரையும் உலக மக்கள் யா பாராட்டாதவங்க, குறிப்பாக இந்திய மக்கள் வந்து அவ்வளவு தூரம் அவங்கள பாராட்டியிருந்தோம். ஆனா இன்னைக்கு ஒரு யூடியூபர் பண்ண வேலை மிகவும் ஷாக்கிங்காக இருக்கு. அவங்களுடைய பேர் வந்து ஜோதி மல்ஹோத்ரா, ஹரியானா ஹரியான்வி. அவர் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண். அவங்களுக்கு நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு டிராவல் பிளாகர். நம்ம ஊரு தமிழ் ட்ரக்கர் புவனி அவர்களை மாதிரி அவங்க பஞ்சாப், ஹரியானா அந்த டெல்லி அந்த சைடு வந்து மிகவும் பாப்புலரான ஃபிகர். அது மட்டும் இல்லாம அவங்க நிறைய இடங்களுக்கு போயிருக்கிறாங்க. அதாவது பாலி, இந்தோனேசியா, இந்தியாவில் இருக்கும் சவுத் இந்தியா ஃபுல்லாவே போய் டிராவல் பிளாக் போட்டு அங்கே சாப்பிட்றது, நடக்கிறது, ஓடுறது, பறக்கிறது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. யூடியூப்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நியர் நாலு லட்சம் ஃபாலோயர்ஸ், இன்ஸ்டாகிராம் அண்டு ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நல்ல ஆக்டிவாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து அவங்க பாகிஸ்தான் போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இதற்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாகிஸ்தானின் ஹை கமிஷன் ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு இஃப்தார் விருந்துக்கு போறாங்க. அங்க போய் அங்க நடந்த இஃப்தார் விருந்து, அங்க மற்றவங்களுடைய டெலிகேட்ஸ் எல்லாரையுமே பார்த்து பேசினதை அவங்களுடைய யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்காங்க. அது இப்போ எல்லாமே வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்மளுமே போய் தேடி பார்த்தா தெரியும். அப்ப அதுல வந்து அவங்க பேசுற அவங்க அவர் வந்து டேனிஷ் ரஹீம் அவருடைய பெயர். ஆக்சுவலா இது வந்து கிறிஸ்டின் பேர் இல்லை, இது ஒரு இஸ்லாமிய பெயர், பாகிஸ்தானுடைய இஸ்லாமிய பெயர் இது. அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு எவ்வளவு சீக்கிரமாக வந்து விசா கிடைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா இவங்களுக்கு விசா கொடுத்தது மட்டும் இல்லாம இவங்க பாகிஸ்தான்ல போய் தங்குறதுக்கு, அவங்க சாப்பிட்றதுக்கு, செலவு பண்றதுக்கு எல்லாமே வந்து அங்க அலி முகமது அப்படிங்கிற ஒருத்தர் ஆளை ஏற்பாடு பண்ணி அவர் மூலமாக வந்து அவங்க அந்த ஊரை சுத்தி பார்த்துட்டு பாகிஸ்தான் வந்து நல்ல நாடு, பாகிஸ்தான் மக்கள் நல்லவங்க, வல்லவங்க, அப்படின்னு சொல்லி அதை பத்தி போட்டிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான்காரன் பயங்கரவாதின்னு உலகத்துக்கே தெரியும். ஒரு இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு பிரஜை அந்த நாட்டை போய் புகழ்ந்து பேசி ஒரு பிளாக் போட்டிருக்காங்க. அதுல அவங்க குறிப்பா சொல்றது வந்து, எனக்கு பாகிஸ்தான் விசா வந்து மிகவும் ஈஸியாக கிடைச்சிருக்கு, எந்த ஒரு கஷ்டமுமே இல்லை. அதுக்கு காரணம் வந்து அவருடைய புகைப்படத்தை போட்டு அவருடைய பேசினதெல்லாம் போட்டு அவருடைய ரஹீம் தான் வந்து எனக்கு உடனே வந்து எங்களுக்கு விசா கிடைக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா. இதை பார்த்துட்டு மற்ற வேற பெண்களுமே வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இப்ப ஜோதி மல்ஹோத்ரா என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இவருடைய பழக்க வழக்கம் இருக்கு இல்லையா, அங்க பாகிஸ்தானுக்கு ஒரு முறை அல்ல இரண்டு முறை போயிருக்காங்க. அந்த இரண்டாவது முறை போகும்போது அங்க இருக்கும் பிஐஓ, அதாவது பாகிஸ்தானி இன்டெலிஜென்ட் ஆபரேட்டிவ், அதனுடைய அமைப்பில் இருக்கும் பல ஏஜென்ட்டுகளை நேர்ல சந்திச்சு பேசியிருக்காங்க. அவர்கள் மூலமாக இவங்களுக்கு பணம் வந்திருக்கு. அவங்க வந்து இங்க இருக்கும் முக்கியமான இடங்கள், அதாவது சென்சிட்டிவ் அண்ட் வேல்யூபிள் இடங்களை வந்து எங்களுக்கு நீங்க போட்டோஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பெண்ணும் வந்து முதல்ல வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்காங்க. ஆனா அந்த களவாணி பயலுக நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்புனா சேஃபா இருக்காது, டெலிகிராம்லையும் ஸ்னாப்சாட்லையும் எங்களுக்கு நீங்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லா டிரான்ஸ்ஃபருமே போட்டோ வீடியோ எல்லாமே வந்து டெலிகிராம்ல தான் இவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை வந்து நம்மளுடைய என்ஐஏ அவர்களுக்கு வந்து இந்த கேஸ் கைமாறி இருக்கு. இவங்களை வந்து பிடிச்சு ஐந்து நாள் கா போலீஸ் கஸ்டடியில இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பெண் என்னென்ன தகவல்கள் கொடுக்கக்கூடாதோ அது எல்லாமே கொடுத்தது மட்டும் இல்லாம இவங்களுடைய வீடியோ அண்டு மற்ற சாட்டிங்கெல்லாம் பார்த்தாலுமே வந்து வல்கராகவும் செக்ஸியாகவும் இருந்திருக்கு. அவங்க வந்து பாலி அண்டு இந்தோனேஷியா கூட பாகிஸ்தானுடைய ஏஜென்ட்டுகளோட இவங்க சேர்ந்து போய் அந்த ரிலேஷன்ஷிப்பை இவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப இவங்களுக்கு இவங்களை வந்து ஐந்து நாள் போலீஸ் கஸ்டடியில அரெஸ்ட் பண்ணும் போதே வந்து பாரதிய சட்டத்தின்படி அவங்கள வந்து கைது செஞ்சிருக்காங்க. அதாவது செக்ஷன் வந்து ஒன் பிப்டி டூ அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தின் சட்டப்படி, அதாவது ரகசியத்தை வந்து வெளியிட்ட குற்றத்திற்காக மூன்று நான்கு ஐந்து இந்த பிரிவுகள்ல வந்து அவங்கள கைது செஞ்சு இப்ப ஜெயில இருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாம இதை வந்து இவங்க இவ்வளவு தூரம் நடந்த அனைத்து விஷயங்களுமே வந்து எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்துருக்காங்க. இவங்க இவங்க மட்டும் இல்லாம இவங்களை தவிர இன்னும் ஐந்து பேருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவ இவங்க வந்து ஃபர்ஸ்ட் யூடியூபர் வந்து ஜோதி மல்ஹோத்ரா, அடுத்து இன்னொரு பெண் அவங்க வந்து குஷாலா, இன்னொரு பெண் பானு நஸ்ரீன், அதுக்கடுத்து யாமீன் முகமது, அதுக்கடுத்து வந்து கோவிந்தர் சிங் தில்லான், இன்னொருத்தவர் அர்மான் அகமது. அதாவது இதுல பாகுபாடே பார்க்காம ஒரு ஹிந்து பெண், ஒரு சீக்கியர் ஆண், ஒரு இஸ்லாமிய பெண், ஒரு இஸ்லாமிய ஆண் இப்படின்னு எல்லாமே கலந்து யாருமே இங்க குறை சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா வேலையும் பார்த்து வச்சிருக்கானுங்க. இப்ப இதுதான் இப்ப ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. முஸ்லீம்னா நம்ம முஸ்லீம்னு சொல்லுவோம், இப்ப ஹிந்துனா ஹிந்துன்னு சொல்லுவோம். ஆனா இவங்க நாட்டுக்கு எதிராக இவ்வளவு வேலை பார்த்து வச்சிருக்காங்க. இதுல வந்து கோவிந்தர் சிங் தில்லான் அவர் அவர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட், இப்பதான் காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்பதான் அவங்களுடைய ப்ரொஃபசர் வந்து இது இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்ப நம்ம பேசிட்டு இருக்க சமயத்துல.
அதை பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு. அவர் என்ன பண்ணியிருக்காங்க, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஃபென்ஸ் எக்ஸ்போ அதுல போய் கலந்துக்கிட்டு அங்க இருக்கும் நம் இராணுவத்தினுடைய வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே வந்து அங்க அனுப்பிச்சு, அதாவது போட்டோஸ் எடுத்து அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இவர் அனுப்பிச்சு விட்டுருக்காரு. இதுக்காக இவருக்கு கொடுக்கப்பட்டது வந்து அதிகமான பணங்கள் பாகிஸ்தானுக்கு வர வச்சு அங்க வந்து பெண்களை காமிச்சிருக்காங்க, அழகான பெண்கள்கிட்ட பேச விட்டுருக்காங்க. ஒரே பெண் இவர் கூட ஆறு நாள் தங்கியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நீங்க அடிக்கடி இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி அழகான பெண்களையும் நாங்க காட்டுவோம், காமிப்போம், எங்களுக்கு நீங்க இந்தந்த வேலைகள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதாவது ஒரு டீல் பேசிட்டு வந்திருக்காங்க. இந்த பண பரிவர்த்தனைகள் வந்து அதிகமாக நடந்திருக்குண்டான எல்லா சாட்சிகளும், அதாவது ஜிபே அண்ட் போன்பே மூலமா தான் இவங்களுக்கு வந்து பண பரிவர்த்தனைகள் அதிகமா நடந்தாலும் இப்ப ஈஸியா வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப மல்ஹோத்ரா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வர்ற பணங்கள் எல்லாமே வந்து இங்க இந்தியாவில் இருக்கும் ஒரு ஒரு பேரை வச்சிருக்காங்க. அங்க அவங்க போய் பாகிஸ்தான் ஏஜென்ட் வந்து ராணா ஷேபாஷ் அப்படிங்கிற ஏஜென்ட் மூலமா இவருக்கு வந்து பணம் வந்திருக்கு. ஆனா இவங்க அது அவருடைய பேரை வந்து ராணா ஷபாஷ் அப்படிங்கிற பேரை இங்க வந்து ரட் ரந்தாவா அப்படிங்கிற ஒரு ஹிந்து பேர்ல வந்து சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அதுதான் பிரச்சனையே. இப்ப அவங்கவுங்க பேர்ல பதிஞ்சு வச்சிருந்தா கூட யாருக்கும் டவுட் வராது. ஆனா ஒரு இஸ்லாமிய பேரை வந்து இவர் இங்கே இருக்கும் ஒரு ஜாட்டின ஒரு சகோதரனுடைய பேரை வச்சதுனாலதான் இப்ப அவங்களுக்குமே டவுட் வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப இங்க இவர் தில்சான் என்ன பண்ணிருக்காரு பார்த்தோம்னா, இவர் இங்கிருந்து அதிகமாக அந்த கமாண்டோ சைடு இருக்கும், பட்டியாலா கமாண்டோ சைடு இருக்கும் நிறைய வெப்பன்ஸினுடைய டீட்டெயில்ஸ்களை வந்து இவர் போட்டோ மூலியமாக, போட்டோவாகவும் வீடியோவாகவும் டெலிகிராம்ல தான் இவருமே அனுப்பிச்சிருக்கிறதாக சொல்றாங்க. இரண்டாவது ஆள். மூன்றாவது ஆள் வந்து அர்மான் அகமது. இவர் என்ன, இந்த ஆள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவில் இருக்கும் இந்திய பேர்களை வந்து சிம் கார்டுகளை வாங்கி கொடுத்துருக்கான். இப்ப அதுதான் பெரிய இஷ்யூ. இப்ப நம்ம வந்து ஃப்ரீயா கிடைக்குது, ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு சொல்லி நிறைய நம்மளாம் சிம் வாங்கி அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். பட் அந்த பழைய ஐடியில இருந்தேவும் இவர் அதிகமான சிம் கார்டுகளை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சிம் கார்டும் இங்க இருந்து போயிருக்கு, அதிகமான தகவல்கள் அங்க போயிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப ஜோதிக்கு அடுத்து அவங்களுடைய யூடியூப்பை பார்த்துட்டு குஷாலா அப்படிங்கிற ஒரு பெண், இவங்க வந்து ஒரு விடோயர். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவரை போய் பார்த்தா, இப்ப ரஹீமை போய் பார்த்தா நமக்கு விசா சீக்கிரம் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு இவங்க அவரை அவரவே போய் ரஹீமை போய் அந்த ஆளை போய் இவங்க அப்ரோச் பண்ணிருக்காங்க. அப்ரோச் பண்ணிருக்காங்க. மறுநாளே இவங்களுக்கு விசா கிடைச்சிருக்கு. அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். எந்த ஒரு வெரிஃபிகேஷனும் இல்லை, எதுவும் இல்லை, டைம் எடுக்கல. இன்னைக்கு முத நாள் கொடுத்துருக்காங்களா, மறுநாளே அந்த பெண்ணுக்கு குஷாலாவுக்கு வந்து விசா கிடைச்சிருக்கு. இந்த பெண் சும்மா இருக்க மாட்டாமா, பானு நஸ்ரீன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணும் விடோ, அந்த பானு நஸ்ரீன்ட்ட போய் சொல்லவும் இரண்டு பேருக்குமே அடுத்தடுத்த நாள் விசா கிடைச்சிருக்கு. இவங்க இரண்டு பேருமே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு இவங்க இங்க பாகிஸ்தான் போயிருக்காங்க. இந்த இரண்டு பேர்ட்டையுமேவும் இந்த ரஹீம் வந்து ஆஹ் தகாத முறையில வீடியோ சாட்டிங், அந்த கால் சாட்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க. மெசேஜஸ் அசிங்கமா வந்திருக்கு. ரொம்ப அதாவது வந்து தரம் தாழ்ந்த வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு வேற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாமேவும் அதுல வந்து ரெக்கார்டிங் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்ப இந்த இரண்டு விடோயரை வந்து இவங்க எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா பண பரிவர்த்தனைகளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஜிபே அண்ட் போன்பே மூலமாக அடிக்கடி பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் வந்திருக்கு. இந்த பண பரிவர்த்தனைகள் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பல பேர்களுக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டாயிரம், மூவாயிரம், ஆயிரத்தி எண்ணூறு, எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இப்படி ஒரு ஷார்ட் அமௌண்ட், ரொம்ப கம்மியான அமௌண்ட்டுகளை பல பேர்களுக்கு வந்து இவங்க பிரிச்சு கொடுத்துருக்காங்க சொல்றாங்க. அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்ப சொல்றாங்க நம்மளுடைய அதிகாரிகள். அதாவது ஒருத்தன் உனக்கு பத்தாயிரம் ரூபாய் அனுப்புறான்னா அவன் பத்து பேருக்கு ஏன் பிரிச்சு கொடுக்க சொல்றான்னு இந்த பெண்ணு யோசிக்க வேண்டாமா? அவன் சொன்னதை அப்படியும் அதாவது மூட நம் மூட மூட நம்பிக்கையாக நம்பியிருக்கிறாங்க. இந்த பெண் ரெண்டு பேர்ட்டையும் தனித்தனியா பேசுனேன், உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லித்தான் அவங்களோட வந்து அவன் வந்து ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணியிருக்கான். இப்ப ஒரு பெண்ணை ஏமாத்துனது இன்னொரு பெண்ணுக்குமே தெரியாம இரண்டு பேருமே வந்து அவனுடைய வலையில விழுந்து பண பரிவர்த்தனைகளை இவங்க ஈடுபட்டிருக்காங்க. ஜோதி மல்ஹோத்ராவாகட்டும், இப்ப அர்மான் ஆகட்டும், தில்ஷான் ஆகட்டும், இப்ப ஹுஷாலா அண்டு நஸ்ரீன், இவங்க அஞ்சு பேருமே வந்து இந்த டீட்டெயில்களை வந்து இவ்வளவு தூரம் மாட்டியிருக்காங்க. இன்னொரு ஆள் பார்த்தோம்னா யாமீன் முகமது. அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்படி இல்லாத வீடுகளா பார்த்து பாகிஸ்தான் போறதுக்காக அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கள பிடிச்சு கொண்டு போய் இந்த ஆபீசர்கள்ட்ட விட்டு பழக விட்டு இவன் வேற மாதிரி வேலை பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்க பார்த்தது எல்லாமே நம் நாட்டிற்கு எதிராக ஸ்பை வேலை மட்டும்தான் பார்த்துருக்குறாங்க. ஒரு யூடியூபர் நாலு லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதை வச்சு அவங்க ஒரு நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையும் சொல்றதை விட்டுட்டு இங்கிருந்து போட்டோஸ், வீடியோஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த ஜோதி மல்ஹோத்ராவுடைய அரெஸ்டுக்கு பிறகு நான் அவங்களுடைய யூடியூப்பை போய் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அந்த அவங்க நிக்கிறது வந்து குல்மர்கா, நம்ம காஷ்மீர்ல வந்து குல்மர்கா குகை வந்து இப்ப நம்மளுடைய பாரத பிரதமர் ஓபன் பண்ணாங்க இல்லையா, அந்த இடத்துல நின்று அந்த ஸ்னோஃபால்க்கு நடுவுல நின்று அந்த பொண்ணு வீடியோ போடுது. அதோடைய பக்கத்தை சுத்தி எல்லாமே வந்து அந்த பெண் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயேவும் நம் உள்துறை அமைச்சகம் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது வந்து நீங்க பிளாக் மட்டும்தான் போடணும், லைவ் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்பவே சொன்னாங்க. அதுக்கு காரணம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் வந்து நம் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து அங்க இருக்கும் யூடியூபர்ஸ்க்கு நிறைய ஃபாலோவர்ஸ் நம்ம இந்தியாவுல இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து லைவா பேசுனாங்க. அதாவது வந்து நம் நாட்டுல இருக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்கு, ஸ்கூல் காலேஜஸ் எப்படி இருக்கு, அது நம்மளுடைய ஹோட்டல்ஸ் எப்படி வந்து நம்ம இங்க பரிமாறுறாங்க, அவங்க இவங்களுடைய ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டாலிட்டி எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம இங்க இருக்கும் மருத்துவமனைகள்ல வர்றவங்களை எப்படி கவனிக்கிறாங்க. இப்போ ஒரு இஸ்லாமியர் வந்து கோயிலுக்குள்ள போனா இங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு இஸ்லாமியர் வந்து கோயிலுக்குள்ள போகும்போது அவங்களுடைய ரிசீவ் எப்படி இருக்கும், ஒரு ஹிந்து பள்ளிவாசலுக்குள்ள போகும்போது அங்க இருக்கும் இஸ்லாமியர் எப்படி பேசுவாங்க இப்படின்னு சொல்லிட்டு எல்லா அது மாதிரி கல்வி முறைகள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எல்லாமே லைவா காமிச்சாங்க. அப்ப வந்து என்னாச்சுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேல போகும்போது ஒரு சிலர், அதாவது நொய்டா, குறிப்பா வந்து நொய்டா சிட்டில இருக்கிற எல்லாருமே வந்து எங்க நாட்டை விட நீங்க பிச்சைக்கார நாடு பிச்சைக்கார நாடுன்னு சொன்னீங்க, டாய்லெட் இல்லைன்னு அசிங்கமா பேசுனீங்களன்ட்டு வீடெல்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வீட்டுல இருக்க லிஃப்ட் இருக்கு, அங்க டாய்லெட், நாங்க வந்து அதாவது ரொம்ப ஹை டெக்னாலஜியா வந்து நாங்க டாய்லெட் எல்லாம் வச்சிருக்கோம், எங்களுடைய ஸ்டடீஸ் எல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லி வீடெல்லாம் காமிக்க ஆரம்பிச்ச உடனேவும் ஆஹ் அப்படியே உள்துறை அமைச்சர் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, யாருமே வந்து நீங்க பிளாக் மட்டும்தான் போடணும், லைவா எதையும் காமிக்காதீங்க, ஏன்னா இது வந்து நம்மளுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னாங்க. அந்த சமயத்துல railway station, airport, bus stand, north இந்தியாவில் இருக்க எல்லா பஸ் ஸ்டாண்டுமே வந்து இப்ப நல்லா தரம் வாய்ந்ததாக உய உயர்வாகவும் அதாவது டெவலப் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் காமிக்கும் போது அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும், இந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய அதாவது பஸ் ஸ்டாண்டு கூட இந்த அளவுக்கு இருக்கு, எங்களுடைய ஏர்போர்ட்டை விட உங்களுடைய பஸ் ஸ்டாண்டு வந்து ரொம்ப ஒரு தரம் உயர்ந்ததாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பெருமையா பேசுவாங்க. ஆனா ஆக்சுவலா நமக்கு அப்ப தெரியல, பரவாயில்ல நம்மளுடைய டெவலப்மெண்ட்டை பார்த்துட்டு பாகிஸ்தான்காரே சந்தோஷப்படுறான், நம்ம அவனை வந்து வயிறெறிய விடுறோம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா ஆக்சுவலா இங்க நடந்ததே வேற. நிறைய அந்த லைவா காட்டும் போது நிறைய விஷயங்களை வந்து தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் வந்து எடுத்துருவாங்கங்கிற ஒரு காரணத்தை வச்சு நம்மளுடைய உள்துறை அமைச்சகம் வந்து நீங்க பிளாக் மட்டும்தான் போடணும், அதுவும் முக்கியமான இடங்கள் நீங்க காட்டக்கூடாது, லைவா போடாதீங்கன்னு சொன்னோடனே எல்லாருமே கேட்டுக்கிட்டாங்க. அது உண்மைதான், யாருமே போடல. ஆனா அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆரம்பிச்ச விஷயம் இப்பதான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஒரு ப பதிமூணாம் தேதி, இந்த மே மாதம் பதிமூணாம் தேதி அந்த அசன் உர் ரஹீம் டேனிஷை வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் நீ இந்தியாவுக்காக நீ ஸ்பை வேலை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப வந்து நான் நம்மளே என்ன நினைச்சோம்னா, ஒரு ஆளுதான் வந்து, ஏன்னா அவன் பாகிஸ்தான்காரன், இங்க வந்து இருந்துகிட்டு அவங்களுக்கு தேவையான தகவல்களை வந்து இவன் கொண்டு போறான் அப்படின்னு நினைச்சோம். ஆனா ஆக்சுவலா இங்க என்ன நடந்திருக்குன்னா, இவன் இந்த ரஹீம் மூலமாக கிட்டத்தட்ட ஆறு இந்தியாவை சேர்ந்த ஆறு நபர்கள், இப்பொழுது நமக்கு ஆறு நபர் தான் தெரியுது, ஆறு பேரையும் இவன் தன்னுடைய வலையில விழுக வச்சு பெண்களை வந்து தகாத வார்த்தைகள் பேசியிருக்கான். ஆண்கள்கிட்ட வந்து அதிகமான பண புழக்கத்தை கொடுத்து அவங்கள கைக்குள்ள வச்சுக்கிட்டு அதிகமான தகவல்களை இங்க கொடுத்துருக்கான். இப்ப ஃபர்ஸ்ட் இப்ப இந்த ரஹீம் ரஹீம் டேனிஷ் வந்து வெளியேற சொன்னதுக்கு பிறகு அவனுக்கு கீழே இருக்கும் நெட்வொர்க் யாராருன்னு சொல்லி பார்க்கும்போதுதான் ஜோதி மல்ஹோத்ரா வந்து பாக்குறாங்க. ஜோதி மல்ஹோத்ராவை பார்த்து அதுக்கடுத்து வந்து இவங்க இத்தனை பெண்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப இவங்களுடைய விஷயங்கள் வந்து அதிகமாக இன்ஸ்டாகிராம் மூலியமாகவும் டெலிகிராம் மூலியமாகவும் தகவல்கள் வந்து இவங்க பரிமாறப்பட்டிருக்காங்க. இப்ப பங்களாதேஷ்ல நடந்த நிறைய பிரச்சனைகளுக்கு மூல காரணம் வந்து இன்ஸ்டாகிராம்ல தான் வந்து அவங்க நிறைய தகவல்களை வந்து பரிமாறுவாங்க. அது வந்து நம்ம ரொம்ப கவனிச்சு பார்த்தா பார்த்தா மட்டும்தான் அதுல இருக்க விஷயங்கள் வந்து நமக்கு தெரியும். அது இல்லாட்டி நம்ம சாதாரணமா பார்த்தோம்னா அவங்க என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னே நமக்கு தெரியாது. இப்ப இவங்க அந்த அளவுக்கு வந்து டெலிகிராம்ல வந்து தகவல்களை கொடுத்துருக்காங்க. இப்ப நம்முடைய அமைச்சகம் இவங்களை அரெஸ்ட் பண்ணி இன்னும் பல தகவல்களை வாங்குவாங்கன்னு சொல்றாங்க. இது வந்து இப்ப ஒருத்தரை மட்டும்தான், அதாவது இப்ப ஹரியானால மட்டும்தான் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் இந்தியா முழுவதும் எத்தனை பேர் வந்து எத்தனை யூடியூபர்ஸ் இல்ல வேற வேற டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க மாட்ட போறாங்கன்னு நமக்கு தெரியல.
இப்ப பிளாக் போடுறாங்கன்னா நல்ல விஷயங்களை நீங்க ஷேர் பண்ண வேண்டியதுதானே, அதை விட்டுட்டு வேற வேற விதமாக போய் இப்ப நம்ம நாட்டுக்கு எதிராக போயிருக்கு. இப்ப இது வந்து உலக மத்தியில பார்க்கும்போது யா எந்த யூடியூபரை யார் நம்புவாங்க? இப்ப பாகிஸ்தானில் இருக்கும் பிஐஓ அவங்க வந்து உலகத்துல இல்லாத கேடுகட்ட வேலை எல்லாமே பார்ப்பாங்க. இந்த பிஐஓ பிஐஓ பத்தி நாளைக்கு இன்னொரு பதிவு நான் போறேன். அவங்களால வந்து நம் இந்தியா எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு வந்து ஃபேக்ட் நரேட்டிவை செட் பண்ணி நம் நாட்டு மக்களை வந்து எந்த அளவுக்கு அவங்க குழப்பி ஒரு மூளை செலவு செஞ்சு வச்சிருக்காங்கிற பதிவை நாளைக்கு சொல்றேன். இப்ப இவங்களை எல்லாமே வந்து அதாவது சென்சிட்டிவ் இன்ஃபர்மேட்டிவ் இன்ஃபர்மேட்டிவ் ஷேரிங் அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து இவங்களை இப்ப ஒதுக்கி வச்சது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் இன்டெலிஜென்ட் ஆப்ரேட்டிவ் ஏஜென்ட்டுகள்கிட்ட வந்து இவங்க கொடுக்கப்பட்ட தகவல் எல்லாத்துலயுமே வந்து இப்ப அதிகமாக ரொம்ப தேடி தேடி பார்த்து அவங்கள ஏதாவது வேற எதுல இவங்க சிக்கியிருக்கிறாங்களா, என்னென்ன வேற ஏதாவது முக்கியமான விஷயங்கள் வந்து இவங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு பரிமாறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க பாக்குறாங்க. இந்தியாவில் இருக்கும் முக்கியமான இடங்களை வந்து இவங்க அதிகமாக ஷேர் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்ப அதிகாரிகள் இதை எப்படி சொல்றாங்கன்னா, எமோஷ்னல் அப்ரோச் பண்ணியிருக்காங்க, எமோஷ்னலா இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்கிறாங்க, மணி மைண்டட் அதிகமான ஆசையை இவங்க தூண்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த விஷயம் வந்து என்ஐஏ கைக்கு மாறுது. இதன் மூலமாக மக்களுக்கு வந்து என்ன சொல்றோம்னா, கொஞ்சம் மற்ற சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா கையாளுங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கூடங்குளம், நெல்லை மாவட்டம் கூடங்குளத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கு நம்ம தமிழ்நாட்டுல தான். என்னன்னா, ஒரு வ வடம், அதாவது நம் தெற்கு பக்கத்துல இருந்து போன ஒரு நபர் வந்து அங்க கூடங்குளத்துல வேலை பார்க்குறாரு. அவருக்கு பத்தாவது படிக்கும் ஒரு குழந்தை இருக்கு. அந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கும் நகையை எடுத்து இன்னொருத்தவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. இப் இதுக்கு என்ன காரணம்னா, இவரு ஒரு ஆபீசர் வேலைக்கு போயிடுறாங்க, வீட்டுல அம்மா இருக்கிறாங்க. இந்த பொண்ணு சோசியல் மீடியாவுல வந்து கொஞ்சம் ஆக்டிவா இருக்காங்க. அதாவது தன் தன் தங்க வீட்டுல இருக்கும் எல்லா நகைகளையும் ஒருத்தன்ட்ட தூக்கி கொடுக்குற அளவுக்கு யார்கிட்ட பேசுறாங்க என்ன பேசுறாங்கன்னு ஒரு பேரண்ட்ஸ் கவனிக்கவே இல்லை. இப்ப சமீபத்துல அவர் போய் பீரோல திறந்து நகை இருக்கான்னு சொல்லி எடுக்க பார்த்திருக்காங்க. இல்ல, பயந்து பதட்டமாகி காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்குறாங்க. போலீஸ் வந்து ஃபுல்லா செக் பண்ணி பார்த்துட்டு யாரும் வீட்டுக்குள்ள வந்து திருடிட்டு போனதுக்கு உண்டான எந்த ஒரு அடையாளமே இல்லை அப்படின்னு சொல்லவும், அப்ப அதுக்கடுத்து அவங்க வீட்டுல இருக்கவங்களை வந்து கிராஸ் செக் பண்றாங்க, யார் எடுத்தா என்ன எடுத்தான்னு சொல்லும்போது அந்த பாப்பா வந்து பயந்துட்டே சொல்லியிருக்காங்க, ஆமா நான் தான் அந்த நகைகளை எடுத்தேன், என்ன செஞ்ச பாப்பா அப்படின்னு கேட்கும்போது திருச்சியில இருக்கும் இரண்டு நபர்கள்ட்ட வந்து அந்த பெண் வந்து நகைகளை தூக்கி கொடுத்துருக்காங்க. அந்த திருச்சியை சேர்ந்த நபர்களுடைய பேர் பார்த்தோம்னா அப்துல் ரஹ்மான் அண்டு முகமது சுகி. இந்த ரெண்டு பேரும் அந்த எரும மாடுக சின்ன குழந்தைகள்கிட்ட என்ன பேச்சுவார்த்தை கிடக்கு, எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு செலவுக்கு இல்லைன்னு சொல்லி அந்த பிள்ளைகள்கிட்ட பாப்பாட்ட சொல்லி நகைகளை பூரா ஒவ்வொரு தடவையா கொடுத்துருக்காங்க போல. மொத்தமா முப்பத்தி ரெண்டு பவுன் நகையை அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. இப்ப அந்த பாப்பா சொல்லியிருக்கு, நான் எல்லா நகையும் இவங்க ரெண்டு பேர்கிட்ட கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி. இப்ப இவங்க பதறி அடிச்சு போலீஸ்ல போலீஸ் வந்து அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டானுங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு நகை எங்கடான்னு கேட்டோம்னா முப்பத்தி ரெண்டு பவுன் நகையுமே வித்து திட்டுட்டானுங்களாம். இப்ப இந்த நகையை சேர்க்கறதுக்கு அந்த குடும்பம் இது கண்டிப்பா இருபது வருஷமாவது அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா வந்து இப்ப கூடங்குளம் அணு மின் நிலையத்துலதான் இவர் வேலை பாக்குறாரு. அங்க அவருக்கு எத்தனை லட்சம் சம்பளம் கிடைச்சிரும்? குடும்பத்தை நடத்தி அந்த கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிள்ளைக்கு நகை சேர்த்து வச்சவங்க அதை கவனமா வைக்காம ஒரு கவனக்குறைவால ஒரு இன்ஸ்டாகிராம்னால அந்த பாப்பா அவ்வளவு நகையை இழந்திருக்கு. அதுக்கு விவரம் கிட்டத்தட்ட இன்னைக்கு வேல்யூ பார்த்தோம்னா இருபத்தஞ்சு லட்சம் டு முப்பது லட்சம் வரும் அந்த நகையினுடைய விலை. ஆனா அதை சேர்க்கறதுக்கு அவங்க எத்தனை வருஷம் வாயை கட்டி வயித்தை கட்டி அந்த நகைகளை அவங்க சேர்த்திருப்பாங்க. இன்னைக்கு ஒரே டைம்ல எல்லாம் போச்சு. அவன் வித்து திண்டுட்டேன்ட்டான். அவனை என்ன செய்ய முடியும்? இல்ல அந்த பாப்பாவை தான் என்ன செய்ய முடியும்? இப்படி இந்த இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியாவுல பெரியவங்களே வந்து பதிவு போட பயப்படுறாங்க. ஆனா இந்த குழந்தைங்க எப்படிதான் போய் மாட்டிடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இதே மாதிரி எங்க எனக்கு வேண்டிய ஒரு குழந்தைக்கு நடந்தது. எட்டா இந்த பாப்பா பத்தாவது படிக்குது. ஏன்னா நான் நான் சொல்ற குழந்தை வந்து எட்டாவதுல இருந்து ஒன்பதாவது தான் போகுது. இன்ஸ்டாகிராம்ல பழகி சொல்லாம கொள்ளாம வீட்டுல பன்னெண்டு பவுன் நகையை தூக்கிட்டு வீட்டை விட்டு அந்த பாப்பா போயிருச்சு. யாருக்குமே தெரியாது எங்க போச்சு என்னான்ட்டு. அப்புறம் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி ரெண்டு நாள்ல அந்த பொண்ணு வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல போலீஸ் அங்க இருக்கும் என்ன ரெண்டு நாள்ல இந்த ஒரு பையன் கூட போயிருக்கு, இந்த பையன் கூட எதுக்கு இந்த பிள்ளை சுத்துதுன்னு சொல்லி அமட்டி கேட்கவும் அந்த பையன் அதை விட பயந்துட்டான். இப்படி நாங்க பன்னெண்டு பவுன் நகையை தூக்கி கொண்டு வந்து வித்தாச்சு, நகையெல்லாம் ரெண்டு நாள்ல வித்து தீ தீர்த்தாச்சு, அம்புட்டு காசு என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு கேட்கும்போது நீ எந்த ஊர் என்ன ஊருன்னு சொல்லவும் அந்த பொண்ணு வீட்டு டீட்டெயிலு ஊர் டீட்டெயிலாம் சொல்லவும் அவங்க வந்து எங்க ஊர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்க கொடுத்து இப்போ பேரண்ட்ஸ்க்கு தகவல் சொல்லி இவங்க அங்கே போய் அந்த பாப்பாவை வந்து கூப்பிட்டு வந்தாங்க. இந்த பன்னெண்டு பவுன் நகையை சேர்க்க அந்த புருஷன் பொண்டாட்டி கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு சேர்த்தாங்க. சாதாரண கூலி வேலைக்கு போறவங்க தான். இப்போ அவங்க என்ன செய்வாங்க, சரி பிள்ளையாவது நமக்கு பத்திரமா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இப்பதான் வந்து இந்த பொண்ணு நைன்த்துக்கு முடியுது. ஏன்னா ஒரு வருஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ போனது நைன்த்து தான் போகுது. ஆனா வயசு பார்த்தோம்னா இப்பதான் பதிமூணு பதினாலு. இதுவுமே இன்ஸ்டாகிராம்ல நடந்ததுதான். பேரண்ட்ஸுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். நம்ம பிள்ளைங்க என்ன செய்றாங்க ஏது செய்றாங்கன்னு பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பக்கத்துல இருந்து நம்ம கண்காணிச்சு நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்தாலே போதும். இன்னைக்கு இருக்க பிள்ளைங்க வந்து ரொம்ப புத்திசாலிகள், கண்டிப்பாக வந்து ஏத்துக்குருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.